காதல் திருமணத்திற்கு காதலன் குடும்பத்தார் எதிர்ப்பு தெரிவித்ததால் மனமுடைந்த நர்சிங் மாணவி தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டது தொடர்பாக எண்ணூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையை அடுத்து எர்ணாவூரில் உள்ள சுனாமி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்கருடைய இரண்டாவது மகள் சந்தியா. இவர் அப்பகுதியில் உள்ள தனியார் நர்சிங் கல்லூரியில் படித்து வந்துள்ளார். இவர் திருவண்ணாமலை செங்கனூரை சேர்ந்த ரஃபிக் என்பவரை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. ரஃபிக் சென்னை தாம்பரத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இதற்கிடையே சந்தியாவை ரஃபிக் தனது வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளார். இந்நிலையில் சந்தியாவை காணவில்லை என அவரது தந்தை காவல்துறையில் புகார் தெரிவித்துள்ளார். பின்னர் போலீசார் அவரை அழைத்து வந்துள்ளனர். இந்நிலையில் ரஃபிக்கின் தந்தை திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த சந்தியா வீட்டில் யாரும் இல்லாத போது மண்ணெண்ணெய் ஊற்றி தீயிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இச்சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அவங்க அப்பா வந்து திட்டிகிட்டே இருந்தார். நான் இப்படி போனாலும் வந்தாலும் அசிங்க அசிங்கமாக திட்டுறாரு, முதல்ல இவளை இட்டுன்னு போய் அவங்க வீட்டில் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து திட்டினே இருந்தார். அவங்க அப்பா அவங்க சித்தி, பையனோட சித்தி திட்டினே இருந்தாங்க. அதனால அவங்க டார்ச்சர் தாங்க முடியாமல் நீங்கள் இங்கே வைங்க, நான் எங்கள் வீட்டில் பேசிட்டு வந்து இது பண்ணுறேன் நாங்கள். அதுக்குள்ளே அங்கே என்ன ஆச்சுன்னு தெரியல, அவகிட்ட ஃபோன் பேசிக்கிறாங்க. அவன் என்ன அந்த மாதிரி முடிவு எடுத்துட்டான் தப்பா.